எமோஷனலி நீங்கள் ஒரு நார்சிசிஸ்ட் கூட டிபெண்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி காரணங்கள் சொல்லிட்டு மேலும் மேலும் வந்து அவங்க கூட தான் இருப்பீங்களே தவிர அவங்கள விட்டுட்டு உங்களால் வெளியில் வர முடியும். ஸோ எமோஷனல் நீங்கள் இண்டிபெண்ட் ஆகிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த காரணங்கள்லாம் உங்களுக்கு பெருசாக தெரியாது.
இந்த நார்சிஸ்ட் கொடுமையை கூட நான் வந்து என் குழந்தைங்களுக்காக தான் நான் தாங்கிட்டு இவர் கூட நான் இருந்துட்டு இருக்கேன். என் வாழ்க்கை அப்படியே ஓடிடுச்சு.
முக்கியமாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுங்கிறது, நார்சிஸ்ட் கூட சர்வை பண்ணுறதுங்கிறது இம்பாசிபிளான ஒரு விஷயம்.
மாமியார் நார்சிஸ்டா இருக்காங்க, என் ஹஸ்பண்ட் வந்து விக்டிமா இருக்காங்க. எவ்வளவு சொன்னாலும் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல.
மாமியாரும் நார்சிஸ்டா இருக்காங்க, அந்த கணவரும் நார்சிஸ்டா தான் இருப்பார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு கிட்டத்தட்ட வந்து ஆறு வகையான நார்சிஸ்டா இருக்கு. இதுல இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பெரிய அளவில் பிரச்சனைக்குரிய நார்சிஸ்ட் அப்படிங்கிறது செரிபிரல் narcissist.
மோஸ்ட்லி சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப டாக்ஸிக்கான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குன்னா பெட்டர் அது வந்து வந்துருங்க, நீங்க கொஞ்சம் நல்லா இருங்கன்றது சொல்லுவாங்க. ஆனா அதை வந்து ஒரு ஃபேமிலி ஸ்ட்ரக்சரை உடைக்கிறாங்க. அது வந்து எந்த எக்ஸ்ட்ரீம்னா கல்ச்சரை.
ஆமாம், நாங்கள் ஃபேமிலி ஸ்ட்ரக்சரை உடைக்கிறோம், நாங்கள் உங்கள் கல்ச்சரை உடைக்கிறோம். ஆமாம், நாங்கள் உடைக்கிறோம். கோபம் வர்றதுங்கிறது நார்சிஸ்ட் கிடையாது. ரெண்டாவது, ஒரு பர்சன் தன்னை தற்பெருமையாக பேசிக்கிறாங்கனாலே அவங்க நார்சிஸ்ட் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. மூணாவது, அவங்க கொஞ்சம் லேசியாக இருக்காங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி கொஞ்சம் வந்து நெகோஷியேட்டாக இருக்கிறாங்க அப்படின்னு உடனே அவங்க நார்சிஸ்ட்னு சொல்லிடக்கூடாது. நீங்கள் அமைதியாக போறீங்க, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறீங்க, எல்லாத்துக்கும் சரி சரின்னு மண்டையாட்டிட்டு போறீங்கன்னா உங்களால் கடைசி வரைக்கும் நார்சிஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நீங்கள் கடைசி வரைக்கும் விக்டிமா இருந்து ரொம்ப ரொம்ப படாத பாடெல்லாம் பட்டுட்டு தான் போவீங்க. இங்கே இருக்கும்போதே நரக வாழ்க்கை நீங்கள் போவீங்க.
இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் இருபத்தைந்தாயிரம் மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் முப்பது முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் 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 இரண்டு ஒன்று நான்கு எட்டு பூஜ்ஜியம்.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் சைக்காலஜிஸ்ட் Rajkumar Pandian இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
நம்ம லாஸ்ட் டைம் narcissist அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக்ல வீடியோ போட்டிருந்தோம். கமெண்ட்ஸ் வந்து நிறைய எப்படி இருந்ததுன்னா, என் ஃபேமிலியும் narcissist தான், என் ஃபேமிலியே narcissist, என் ஹஸ்பண்ட் narcissist, என் ஒய்ஃப் நார்சிஸ்ட்னு நிறைய பேர் வந்து இவ்வளோ பேர் இவ்வளோ சஃபர் ஆயிருக்காங்களா அப்படின்ற மாதிரி நமக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே. அதில் வந்து ஃபேமிலியே நார்சிஸ்டாக இருந்தால் என்ன பண்ணுறது, இருபது வருஷம் இவங்க கூட தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், எப்படி வெளியில போறது அப்படின்ற மாதிரி நிறைய கேட்டிருந்தாங்க. எக்ஸாக்ட்லி சேம் டவுட் தான் எனக்கு. என்னன்னா, நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்ற பட்சத்துல நம்ம டிவோர்ஸ் பண்ண முடியும். மாமியாரோ மாமனாரோ இல்லை அம்மாவோ அப்பாவோ அக்காவோ தங்கச்சியோனா நம்ம எப்படி அதை ஹேண்டில் பண்றது ஃபர்ஸ்ட்?
பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு, இப்போ இந்த நார்சிஸ்ட் அப்படிங்கிறதே நம்ம தள்ளி வச்சுட்டு, இப்போ ஒரு ரிலேட்டிவ் இருக்காங்க, ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ், நம்மளுடைய கூட பிறந்த அண்ணனா கூட இருக்கலாம். பட் அவங்களுக்கும் நமக்கும் கருத்து வேறுபாடு வருதுன்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய ஹஸ்பண்டுக்கும் அவங்களோட ஒய்ஃபுக்கும் ஒரு பெரிய மோதல் வருது, கருத்து வேறுபாடு வருது, இப்படி ஒரு சண்டை வருதுன்னா ப்ராபப்ளி ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெண்டு பேருமே வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம நானும் என்னோட அண்ணனும் ஆட்டோமேட்டிக்காக நான் பிரிஞ்சு தான் இருக்க போகிறேன் இல்லையா, எப்படி பார்த்தாலுமே.
ஓகே,
ஸோ எல்லாமே நம்மளுடைய எமோஷன் சம்மந்தப்பட்டது தான்.
எல்லாமே நம்ம என்ன நினைக்கிறோம்னா சுச்சுவேஷன் சம்மந்தப்பட்டது, இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் சம்மந்தப்பட்டது, which means இத்தனை வருஷம் நம்ம அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்துட்டோம், எப்படி இதை விட்டுட்டு போகிறது அப்படின்னு நம்ம நிறைய விதமான விஷயங்கள் யோசிக்கிறோம். ஆக்சுவலாக அது எல்லாத்தையும் பார்த்தோம்னா, அது எல்லாத்தையும் அப்படியே தவிர்த்துட்டு நம்ம பார்த்தோம்னா, பல நேரங்களில் இதை எதையுமே கன்சிடர் பண்ணாமல் பல நேரங்களில் நம்ம எப்படி முடிவெடுக்கிறோம்னா, இது எல்லாத்தையும் நெக்லெக்ட் பண்ணுற மாதிரியான முடிவுகளை பல நேரங்கள் நம்ம எடுத்துருக்கோம். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம பன்னெண்டு வருஷம் ஸ்கூலில் படிக்கிறோம், அதுலேருந்து நம்ம வெளியில் வரதான் வரத்தான் செய்யணும், வந்து தான் இருக்கிறோம். அதனோட ஒரு நினைவுகள் அப்படிங்கிறது ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் நம்ம கூட இருந்தாலும் அதுக்கப்புறம் அது நமக்கு பழகி போயிடும். ஒரு முக்கியமான இடத்துல ஒரு ஆஃபீஸில் ட்ரான்ஸ்ஃபர் போடுறாங்க, நம்ம போய் தான் ஆகிறோம். பல பேர் இந்த நாட்டை விட்டே வந்து வேற நாடுகளுக்கு போகிறாங்க.
வேற நாடுகளுக்கு போறவங்களும் இருக்காங்க.
அப்படி போக போக நமக்கு என்ன ஆகுதுன்னா டீசென்சிடைஸ் ஆகுது. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷயங்களை நம்ம மறக்க ஆரம்பிக்கிறோம். மறக்க ஆரம்பிச்சு திருப்பி ஒரு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி வேற ஒரு வாழ்க்கையை நம்ம எடுத்து வாழ ஆரம்பிக்கிறோம்.
ம்.
இதே மாதிரி தான் ஒரு நாசிஸ்ட்டை விட்டுட்டு விலகணும்னு நம்ம நினைக்கக்கூடிய மனப்பான்மை. பொதுவாகவே ஒரு மனுஷனுக்கு இந்த மாதிரி டீசென்சிடைசேஷனுங்கிறது இருக்கு. பட் ஒரு நாசிஸ்ட்டை விட்டு விலக ஆரம்பிக்காம மட்டும் அந்த டீசென்சிடைசேஷன் ஏன் வர மாட்டேங்குது, ஏன் என்னால் அவங்கள விட்டுட்டு வெளியில வர முடியல, வெளியில வந்தாலும் என்னால் ஏன் வந்து நிம்மதியாக இருக்க முடியலன்னா அதுக்கு காரணங்கிறது அவங்கள நம்ம ஏதோ ஒரு வகையில எமோஷனல் நம்ம டிபெண்டாக இருக்கிறோம்.
ஓகே.
அதான் முக்கியமானது.
அந்த விக்டிம் வந்து நார்சிஸ்ட் மேல இமோஷனலா டிபெண்ட் ஆயிருக்கிறதுனாலதான் வெளியில வர முடியாம சிக்கி தவிக்கிறாங்க.
எஸ் எஸ் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புலம்பக்கூடிய எத்தனையோ பேர்த்துல இதுக்கு முன்னாடி இதே மாதிரி புலம்பிக்கிட்டு இருந்த எத்தனையோ பேர் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒட்டு மொத்தமாக அதுலேருந்து வெளில வந்து எமோஷனலி இண்டிபெண்ட்டாக இன்னைக்கு சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஓகே ஓகே.
எல்லா விதமான பக்கத்துலையுமே. ஈவன் அவங்க வந்து தன்னுடைய அம்மாவாக இருந்தாலும் தன்னுடைய அப்பாவாக இருந்தாலும் நாசிஸாக இருந்தாலும் அவங்க அவங்கள விட்டுட்டு எத்தனையோ தொலை தூரத்தில் போய் அவங்க அவங்களோட எஜுகேஷன், அவங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரியான ஜாப்ஸ் அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே depends upon your emotions.
ம்.
Emotionally நீங்கள் ஒரு நார்சிஸ்ட் கூட டிபெண்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி காரணங்கள் சொல்லிட்டு மேலும் மேலும் வந்து அவங்க கூட தான் இருப்பீங்களே தவிர அவங்கள விட்டுட்டு உங்களால் வெளியில் வர முடியாது. ஸோ எமோஷனல் நீங்கள் இண்டிபெண்ட் ஆகிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த காரணங்கள்லாம் உங்களுக்கு பெருசாக தெரியாது, நீங்கள் ஈஸியாக வெளியில் வந்துட முடியும்.
ஓகே.
அதான் இதில் முக்கியமான விஷயம்.
இல்ல ஒரு சிலர்லாம் எனக்கு குழந்தைங்க இருக்காங்க, என் குழந்தைங்களுக்காக தான் நான் பாக்குறேன். ஜென்ரலாவே ஒரு அபியூசிவான ஹஸ்பண்ட் இருந்தாங்க அப்படின்னாலோ, இல்ல ஒய்ஃப் அபியூசிவா ஏதோ ஒரு பிரச்சனை அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கு அப்படின்னாலே குழந்தைங்களுக்காக பாக்குறோன்ற டேர்ம் ஓகே. இந்த நார்சிஸ்ட் கொடுமையை கூட நான் வந்து என் குழந்தைங்களுக்காக தான் நான் தாங்கிட்டு இவர் கூட நான் இருந்துட்டு இருக்கேன், என் வாழ்க்கை அப்படியே ஓடிடுச்சு, என்ன பண்றது விதி அப்படின்ற மாதிரியான கமெண்ட் போட்டிருக்காங்க. இப்ப என்னன்னா அவங்களுக்கு வந்து தனியா போய் இருந்தா தனியா சர்வே ஆகுறது கஷ்டம் அப்படின்றது தெரிஞ்சதுனாலதான் அந்த சிஸ்டம்குள்ளேயே அவங்க லாக் ஆயிருக்காங்க. இப்ப இவங்களை நம்ம வந்து நீங்க டிவோர்ஸ் பண்ணிட்டு வெளியில போய் தனியா ஏதாவது பண்ணுங்க அப்படின்னா எல்லாராலையும் வந்து ஃபினான்ஷியலா வெளியில போய் சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியுமான்னா கொஸ்டின் மார்க் தான். வேற வழியில அவங்க உள்ளதான் இருந்தாகணும், அந்த குழந்தைங்களுக்காக அவங்க இருக்கிறதாவே இருக்கட்டும். இப்ப எப்படி அவங்க சர்வே ஆகுறது, சர்வே பண்ண முடியும் அங்க உள்ள?
முக்கியமாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுங்கிறது நார்சிஸ்ட் கூட சர்வை பண்ணுறதுங்கிறது இம்பாசிபிளான ஒரு விஷயம். அது எடுத்தோடனே நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான்.
<laughs>
ஏன் நான் சொல்கிறேன்னா, சரி அவங்க இப்போ ஒரு மனநோயாளி இருக்காங்க மேம், ஒரு ஸ்கீசோஃபீனியா கூட வச்சுக்கலாமே. ஸ்கீசோஃபீனியா தான் இருக்கிறதுலே வந்து it's it's mother of all mental டிசார்டர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கிறதுலே சிவியரானது.
ஓகே.
அவங்க வேற ஒரு உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, திடீர்னு அழுவாங்க, திடீர்னு கத்துவாங்க, ஹாலுசினேஷன் நிறைய வரும். அப்படிப்பட்ட ஆட்களை கூட நம்ம வீட்டில் வச்சு அவங்கள ஒரு ஹஸ்பண்டுனோ ஒரு ஒய்ஃப்னோ சொல்லி நம்ம வந்து வாழ்ந்துட முடியும்.
ஏன்னா அவங்க யாருமே நம்மளை டார்கெட் பண்றது இல்லை, அவங்க செல்ஃப் டிஸ்ட்ரக்டிவா பண்றாங்க.
ஓகே. அவங்களாம் செல்ஃப் டிஸ்ட்ரக்டிவ் மோட்ல.
அவங்க அவங்கள வந்து துன்புறுத்திக்கிறாங்க, அவங்க அவங்க ஏதோ பண்ணிக்கிறாங்க, மெடிசன் போட்டால் அமைதியா இருக்காங்க, தூங்குறாங்க, வைக்கிறாங்க, இப்படியே போயிடுது. பட் இவங்க முழுக்க முழுக்க என்னை டார்கெட் பண்றாங்க.
ஓகே.
இப்படி டார்கெட் பண்ணும்போது ஒரு பயங்கரமான ஒரு விஷ பாம்பு கூட, ஒரு விஷ ஜந்து கூட எப்படி என்னால் ஒரு நாலு செவத்துக்குள்ள வந்து ஒரு குடும்பத்தை நடத்திட முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்போ என்னோட சில்ட்ரன் சில்ட்ரன் தான் எல்லாரும் சொல்றாங்க. அமைதியா உட்காந்து உண்மையிலேயே இந்த நார்சிஸ்ட்னால நம்ம சில்ட்ரனுக்கு ஏற்பட்ட நன்மைகள் என்ன அப்படிங்கிறத நீங்க யோசிச்சிங்கனாலே ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடும்.
ம்
அதே மாதிரி இந்த நார்சிஸ்ட் கூட இந்த சில்ட்ரனை வச்சுக்கிட்டு வாழ்றதை விட நீங்க வெளியில போய் இந்த ஃபினான்ஷியலி உங்களை கொஞ்சம் எந்த ஒரு நீங்க படிக்காத ஒரு ஆளா இருந்தா கூட ஓகே, ஏதோ ஒரு வேலைன்னு ஒன்று இருக்க தானே செய்யுது, அந்த வேலைக்கு நம்ம போத்தானே போறோம். எப்படி பார்த்தாலும் சமுதாயத்துல நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம வேலைக்கு போய் ஃபினான்ஷியலி நம்ம ஏதோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஃபினான்ஷியலி நம்ம ஒரு மிடில் கிளாஸ் வாழ்க்கையை தாராளமாக வாழ்ந்துட்டு போயிடலாமே. அப்படி வாழ்றதை விட அதுல வரக்கூடிய டிஃபிகல்ட்டியை விட நீங்க நார்சிஸ்டோட கூட வாழ்ற அந்த லைஃப்பை நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அது அவ்வளவு பெரிய டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம்.
ஓகே.
ஏன்னா இவங்க முழுக்க முழுக்க நம்மளை டாமினேட் பண்றாங்க. டாமினேட் பண்றாங்கிறத விட இப்போ மற்றவங்களாம் டாமினேட் பண்ண செய்வாங்க. இப்போ ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல இருக்கிற ஒரு கெட்டவங்களா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் நம்ம டாமினேட் பண்ணுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
அவங்க பேச்சை நம்ம கேட்கும்போது அவங்க அமைதி ஆகிக்கிறாங்க. பட் narcissist அப்படி இருக்கிறது இல்லை.
ஓகே. ம்
அவங்க நீ பேச்சை கேட்கறியா, அதோட நான் சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டேன், இன்னும் எனக்காக என்னென்னலாம் நீ செய்யற, உன் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு வா, சரி அப்படியே நான் விட்டுட்டு வந்துட்டேன், அதோட சாட்டிஸ்ஃபையா இல்லை, உன்னை நான் ஃபினான்ஷியலி ஜீரோ பண்ணுவேன், நீ எந்த வேலைக்கும் போகக்கூடாது, எங்கே போனாலும் எனக்காக வந்து நீ என்னை வந்து துரத்திட்டு ஓடிக்கிட்டே இருக்கணும்.
ம்
சரி அப்படி சரி அதையும் நான் செய்கிறேன், ஃபினான்ஷியலி நான் ஜீரோ ஆகி உன் கூட வந்து நான் இருக்கிறேன், அப்பயாவது நீ விட்டுருவியா? இல்லை. நான் எப்பயுமே உனக்குள்ள ஒரு பயத்தை ஏற்படுத்திட்டே இருப்பேன். என்னன்னா நான் ஒரு அஃபையர் வச்சுக்குவேன், அந்த அஃபையர் கூட போயிட்டு நான் போயிருவேன் போயிருவேங்கிற ஒரு பயத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பேன். நீ திருப்பி திருப்பி என்கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டே இருக்கணும். காலையில இருந்து நைட்டு வரைக்கும் இதையே ஒரு விஷயத்த நூறு தடவை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கணும்னா இந்த ஒரு வாழ்க்கையை ஒரு சாதாரண மனுஷனால எப்படி வாழ முடியும்?
இந்த நார்சிஸ்ட் தான் ரொம்ப நல்லவங்கன்னு நம்மள காமிச்சுப்பாங்கல்ல, அவங்க எப்படி இந்த இந்த அஃபேர் அந்த விஷயத்துக்கெல்லாம் போவாங்க?
சொசைட்டிக்கு அவங்க நல்லவங்க தானே காமிக்கிறாங்க, சொசைட்டி மட்டும்தான் அவங்க நல்லவங்கன்னு காமிக்கிறாங்க.
ஆ
மற்றபடி நம்ம கிட்ட வந்து முழுக்க முழுக்க அவங்களுடைய ஒரு அந்த ஒரு ரெட் ஃபேஸை வந்து அவங்க நம்மகிட்ட காட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க, தாராளமாக காமிப்பாங்க.
ஓகே. அந்த விக்டிம் கிட்ட ரெட் ஃபேஸ் காமிச்சிட்டே தான் இருப்பாங்க.
அந்த விக்டிமை தான் டார்கெட் பண்ணி முழுக்க முழுக்க எல்லா விதமான விஷயங்களையும் பண்ணுவாங்க.
ம்
இன்னொரு முக்கியமானது, இப்போ நீங்கள் அஃபேர்னு சொல்லிட்டு வெளில போய் சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா அதுக்கு எந்த ஆதாரமும் இருக்காது.
ஓகே.
உங்ககிட்ட மட்டும்தான் அதை காட்டுவாங்க. உங்களால் எந்த ஆதாரத்தையும் எடுக்க முடியாத அளவுக்கு வந்து அவங்க வந்து அதை அப்படியே இலைமறை காயை வந்து அப்படியே வச்சிருப்பாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் வெளியில போய் கிளைம் பண்ணீங்கன்னா உங்களே அவங்க ப்ளேம் பண்ணுவாங்க. பாரு நான் நல்லா ஒரு நல்ல ஒரு ஆளாக தான் இருக்கிறேன், ஆனால் இவங்க பாரு என்னை வந்து இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க, இப்படி என்னை வந்து ப்ளேம் பண்ணுறாவ, இல்லை இந்த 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 ஹஸ்பண்ட் வந்து என்னை ப்ளேம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கதையவே மாற்றிடுவாங்க.
ம் இந்த ஹஸ்பண்ட் என்ன ப்ளேம் பண்றாங்க
ஸோ இந்த அளவுக்கு டார்ச்சர் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் வெளியில போய் வாழ்கிற வாழ்க்கை சாதாரணமாக மேம் மூணு வேளை நம்ம சாப்பிட்டு ஒரு வேலைக்கு போயிட்டு வந்து நிம்மதியாக நைட்டு தூங்குற ஒரு வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய சொர்க்கம் மாதிரி இருக்கும்.
ம் ஓகே.
அதே வாழ்க்கையை ஒரு சாதாரண வாழ்க்கையை உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அவங்களும் அதில் மிகப்பெரிய ஒரு சொர்க்கத்தை வந்து அவங்க அடைவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமாக அவங்க புரிஞ்சுக்க வேண்டியது.
இதுல இந்த narcissist ஹஸ்பண்ட் அப்படின்றது வேற, narcissist மாமியார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க narcissist மாமியார் நார்சிஸ்டா இருக்காங்க, என் ஹஸ்பண்ட் வந்து விக்டிமா இருக்காங்க. எவ்வளவு சொன்னாலும் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல, எல்லா கேமையுமே மாமியார் ப்ளே பண்றாங்க அப்படின்னு நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் போட்டிருந்தாங்க. இப்போ இதெல்லாம் எப்படி அவங்க ஹேண்டில் பண்ண முடியும்?
ஃபர்ஸ்ட் விஷயம் அப்படிங்கிறது இந்த இந்த இப்படி சொல்கிறாங்க பாருங்களேன், இதில் ஆக்சுவலி ஒரு நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் கேசஸ் என்னன்னா மாமியாரும் நார்சிஸ்டாக இருக்காங்க, அந்த கணவரும் நார்சிஸ்டாக தான் இருப்பார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இவர் ஒரு covert narcissist மாதிரி, அதாவது வெளியில தான் நார்சிஸ்ட்னு காட்டிக்க மாட்டார், தன்னோட எந்த குணங்களையுமே தன்னுடைய மனைவி கிட்ட காட்ட மாட்டார்.
ஓகே.
ரொம்ப சைலண்டாக வச்சுக்கிட்டு எல்லா பழியையும் வந்து மாமியார் மேலே போட்டு இவர் வந்து தப்பிச்சுக்குவார். நான் என்ன பண்றது, என் மாமியார் இப்படி, நான் என்ன பண்றது, நான் இப்படி இப்படி.
எங்க அம்மா அப்படி எங்க அம்மா அப்படி சொல்றாங்க, அதனால நான் அப்படி செய்யறேன்.
ஆமா ஆமா. இப்போ நீங்க அம்மாவை வச்சு எப்படி ஒரு மாமியாரை வச்சு நீங்க எப்படி டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுவீங்க? பண்ண முடியாது இல்லையா?
ஆஹா.
உடனே இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல இல்ல என் மாம் இப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இவ்வளவு ரொம்ப வந்து பொண்டாட்டி மேல வந்து பயங்கர பாசமா இருக்கவங்க அவங்க விட்டுட்டு வர வேண்டியதானே, இல்ல ஒரு பேலன்ஸ் ரிலேஷன்ஷிப்பை வந்து கிரியேட் பண்ண வேண்டியதானே? அப்படியானா அவங்க கிரியேட் பண்ண மாட்டாங்க.
ம்.
நமக்காக பார்க்கும்போது அந்த கணவரை மட்டும் நம்ம எடுத்துட்டு பார்த்தோம்னா நமக்காக அவர் செஞ்ச விஷயங்கிறது எதுவுமே இருக்காது. எல்லாமே காரணம் சொல்லி காரணம் சொல்லி அவங்களுக்காக நிறைய செஞ்சிருப்பார். ஏன்னா கணவனுக்கு இந்த மாதிரி டாமினேட் பண்ணணும், இவங்களை கண்ட்ரோலாக வச்சிருக்கணுங்கிற அவங்களுக்கும் அந்த ஒரு எண்ணங்கிறது இருக்கு.
ஓகே.
அதுதான் இங்கே புரிஞ்சிக்க வேண்டியது.
ஓ.
மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு டென் பர்சன்டேஜ் நீங்கள் சொல்ற மாதிரி விக்டிமா இருக்கலாம். அந்த விக்டிம் என்ன செய்யலாம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சரி பண்ணுறதுக்கான ஒரு வேலைகளை பார்க்கலாம்.
ஆ ஆ.
Which means அவங்கள கவுன்சிலிங் வர சொல்லலாம். உண்மையிலேயே இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீ வாழணும்னு நினைக்கிற, உண்மையிலேயே அவனுடைய குழந்தையோட சேர்ந்து நீ சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்னா நீ கவுன்சிலிங் வா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை தாராளமாக கொண்டு வரலாம்.
ம்ஹும்.
ஏன்னா இது அவங்க வாழ்க்கை சம்மந்தப்பட்டதோ என் வாழ்க்கை சம்மந்தப்பட்டது அல்ல, இது ஒட்டுமொத்தமாக அந்த குடும்ப வாழ்க்கை சம்மந்தப்பட்டது இல்லையா?
ஃபேமிலி, குழந்தைங்க இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க.
குழந்தைகள் இருக்காங்க இல்லையா?
ஆஹா.
அப்போ அதுக்காக இதை ஏன் நீ செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் தாராளமாக டிமாண்ட் பண்ணலாம். மிச்சம் இருக்க டென் பர்சன்டேஜ் கிட்ட நைன்டி பர்சன்டேஜ் வந்து ஒரு covert narcissist தான் இருக்கிறாங்க.
ஓகே. ம்ஹும்.
அவங்ககிட்ட நம்ம என்ன டிமாண்ட் பண்ணிட முடியும்?
இப்போ இந்த கவுன்சிலிங் அப்படின்றது எல்லாருக்குமே அஃபோர்டபுளா, இல்லை எல்லாருமே போய் பண்ண முடியுமா?
இதான் விஷயம்.
அதுக்கான டைம், நிறைய டைம் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு, மணி இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு, அது எல்லாருக்குமே சாத்தியமா அப்படின்றது ஒன்று இருக்கு.
ம்
இன்னொன்று, இந்த சைக்காலஜிஸ்ட் கவுன்சிலிங் போறாங்க அப்படின்னாலே போதும், அவனுக்கு மர கலண்டுடுச்சு அவ்வளோதான்.
ம்
அது வந்து எவ்வளோ சைக்காலஜிஸ்ட் வந்தாலும் என்ன வந்தாலும் அந்த டேர்ம்ன்றது ஜென்ரலா இருக்கு. அவனுக்கு ஏதோ மனசு இது கொஞ்சம் புத்தி கோளாறு உள்ளவன்றுவாங்க. அதுவே அந்த ஸ்டிக்மாக்கு அந்த மாதிரி நம்மள வந்து சொல்லிடுவாங்க அப்படின்னு பயந்தே கொஞ்சம் பேர் சைக்காலஜிஸ்ட் போறது கிடையாது. இன்னொன்னு, இந்த மாதிரி டைம் கிடையாது, மணி கிடையாது அப்படின்ற போது வீட்லயே இப்ப நான் இருக்கேன்னா நான் வந்து ஒரு ஒரு சின்ன இந்த ஹெல்த் டிப்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு நார்சிஸ்ட் இருக்காங்க, நான் அவங்கள நான் எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒரு வீட்டில் இருக்கவங்க பேசிக்கா பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
ம் வீட்டில் இருக்கவங்களுக்கு டைம் இல்லைன்னா ஒரே ஒரு விஷயம் தான். இப்போ இந்த வீடியோங்கிறது ஒரு முப்பது நிமிஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு கவுன்சிலிங்கிறதே ஒரு மணி நேரம் தான் இருக்க போகுது. ஸோ ஒரு மணி நேரத்தை நீங்கள் ஏதாவது ஒரு நேரத்தில் ஒதுக்கினீங்கனாலே ஈஸியாக வந்து உங்களால் வந்து ஒரு கவுன்சிலிங்கை வீக்லி ஒன்ஸ் அட்லீஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணிட முடியும்.
Okay okay.
எல்லாமே இதில் முக்கியமாக நாம் புரிஞ்சிக்க வேண்டியதுங்கிறது நாம காரணங்களை மட்டும்தான் முன்னாடி எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கோம்.
ம்
இந்த காரணங்களை எடுத்து வைக்கிறதுக்கான காரணங்கிறது நாம கோ டிபெண்டாக இருக்கிறோம், அதான் இங்கே முக்கியம். அந்த கோ டிபெண்டன்சிலேருந்து நம்ம வெளில வரணும்னு நினச்சாருன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக டைம் அமையும்.
பல விஷயங்களுக்கு நம்ம டைமை அலாட் பண்ணுறோம் தானே.
புரியுது. ஆ.
இப்போ எஜுகேஷனுங்கிற ஒரு விஷயமே வச்சுக்கலாம் மேம். நம்ம குழந்தைக்கு ஒரு எஜுகேஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதில் என்னென்ன கிரேட் இருக்கு பாருங்க. சிபிஎஸ்சி இருக்குது, இன்டர்நேஷனல் போர்டிங் இருக்குது, அதே மாதிரி மெட்ரிகுலேஷன் இருக்குது. அதை விட கம்மியாக நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் கூட சேர்த்துக்கலாம். உங்கள் காஸ்ட்டுக்கு அஃபோர்டபுளாக இருக்கிற எந்த ஒரு இன்ஸ்டியூட்லையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தான் கவுன்சிலிங். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு கிரேட் இருக்குது.
ஓகே.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கவுன்சிலிங் போகலாம். காசே இல்லை, என்கிட்ட எந்த விதமான காசு இல்லைன்னு சொன்னால் கவர்மெண்ட் வந்து ஆன்லைனில் ஃப்ரீ கவுன்சிலிங் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க.
ஓ ஓ கவர்மெண்ட் பண்றாங்க சைக்காலஜி கவுன்சிலிங்.
எஸ், தாராளமாக பண்ணுறாங்க.
ஓகே.
எஸ், எக்ஸாக்ட்லி. அதை வந்து தாராளமாக பண்ணுறாங்க.
ஓ.
Which means அது முழுக்க முழுக்க அந்த சூசைடல் ப்ரிவென்ஷன் ஓரியன்டான கவுன்சிலிங் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் தாராளமாக அவங்ககிட்ட வந்து கவுன்சிலிங் எடுத்துக்க முடியும்.
ஆஹா.
இன்னைக்கு ஆக்சுவலி கவர்மெண்ட் வந்து அதுக்கு தனியாக ப்ராஜெக்டே ஒதுக்குறாங்க. முழுக்க முழுக்க குடும்ப நலன்கள் நலன்கள் இது பண்ணுறதுக்காக அதுக்குன்னு ப்ராஜெக்ட் ஒதுக்கி அதுக்கான நிறைய விதமான காசை வந்து கவர்மெண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. நீங்கள் நல்லா உங்களுடைய மாவட்டத்தில், நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா குடும்ப நல கவுன்சிலிங்கிற ஒரு விஷயங்கள் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, அதுக்கான இடங்கள் இருக்குது. நீங்கள் தாராளமாக அங்கே போக முடியும்.
ஓகே.
அங்கே போய் நீங்கள் ஒரு ஃப்ரீ கவுன்சிலிங் எடுத்துக்க முடியும்.
இது ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் சார். ஏன்னா நிறைய பேருக்கு இது ஆஹ் உண்மையிலேயே கையில, ஏன்னா narcissist கிட்ட வாழ்ந்துட்டு அஞ்சு பைசாக்கும் அவங்க கிட்ட தான் டிபெண்ட் பண்ணி இருப்பாங்க.
எஸ்
அப்படியான சுச்சுவேஷன்ல இருப்பாங்க.
எஸ்
இப்படி ஃப்ரீயா ஒரு விஷயம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல நிச்சயமா அவங்க எல்லாருமே அதை யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு.
தாராளமாக பண்ணலாம்.
எனக்கு இன்னொரு விஷயமும் அதுல சொல்லியிருந்தாங்க, நார்சிஸ்ட் அப்படின்னு. அந்த கமெண்ட்ஸ் தான் ஆக்சுவலா எனக்கு ஓடிட்டே இருந்தது. ஏன்னா நார்சிஸ்ட்னாலே விட்டுட்டு போயிடணும் விட்டுட்டு போயிடணும்னு சொல்றாங்க.
ஓகே ஓகே
இவங்கெல்லாம் பிளான் பண்ணியே இந்த ஃபேமிலி ஸ்ட்ரக்சர்ஸை உடைக்கிறதுக்காகவே வந்து இந்த சைக்காலஜிஸ்ட் எல்லாருமே பண்றாங்க. ஏன்னா மோஸ்ட்லி சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப டாக்ஸிக்கான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குன்னா பெட்டர் அதுல இருந்து வந்துருங்க, நீங்க கொஞ்சம் நல்லா இருங்கன்றது சொல்லுவாங்க. ஆனா அதை வந்து ஒரு ஃபேமிலி ஸ்ட்ரக்சரை உடைக்கிறாங்க. அது வந்து எந்த எக்ஸ்ட்ரீம்னா கல்ச்சரை கல்ச்சரை டார்கெட் பண்ணி அப்படி உடைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க.
ஆமாம், நாங்கள் ஃபேமிலி ஸ்ட்ரக்சரை உடைக்கிறோம், நாங்கள் உங்கள் கல்ச்சரை உடைக்கிறோம். ஆமாம், நாங்கள் உடைக்கிறோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஃபேமிலி ஸ்ட்ரக்சரை நாங்கள் உடைக்கிறதுக்கான தேவை எங்கேருந்து வருதுங்கிறது இங்கே இருக்குது. எந்த ஒரு நல்ல தம்பதியும் எந்த ஒரு நல்ல ஒரு கணவன் மனைவி யாருமே வந்து எங்கிட்ட கவுன்சிலிங் வந்து இதை வந்து எங்களுக்கு உடச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒன்றும் இதை உடைக்கிற வேலைகளை வந்து நாங்கள் பார்க்கறது இல்லை. நீங்கள் முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டியது இல்லை. சுகர் இருக்குது ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு, அந்த சுகர் வந்து அவங்களுடைய கால் ஃபுல்லாக ஏறிடுச்சு. இப்போ அந்த காலை வெட்டி எடுத்தால் மட்டும்தான் அவங்க வாழ முடியும்னு சொன்னால் இப்போ அவங்கள இறக்க வச்சிடலாமா, இல்லை அந்த ஸ்ட்ரெச்சரை உடைக்காம அப்படியே அவங்கள இறக்க வச்சிடலாமா, இல்லை காலை எட்டி உடைச்சிட்டு அவங்கள புதைக்க பொழைக்க பொழைக்க வைக்கலாமா?
சரி.
இதுதான் இங்கே கேள்வி.
ஆப்வியஸா அந்த
அந்த பர்சனுடைய வெல்ஃபேரை மட்டும்தான் நாங்கள் பார்க்குறோம். எங்கள் முன்னாடி யார் வர்றாங்களோ அவங்களுடைய வெல்ஃபேர். உங்களோட எத்திக்ஸு உங்களுடைய லாஜிக் அப்படிங்கிறது வேற மாதிரி இருந்தால் எங்களுக்கு லாஜிக் ஒன்றே ஒன்று, அந்த பர்சனை நாங்கள் அந்த துன்பத்திலேருந்து காப்பாற்றணும்.
ம்.
நார்சிஸ்ட்டுங்கிறவங்க எந்த அளவுக்கு அப்யூசிவான ரிலேஷன்ஷிப்பில் போயிட்டு இருக்காங்க, இந்த அளவுக்கான ஒரு அப்யூசிவ் ரிலேஷன்ஷிப்பில் அந்த ரிலேஷன்ஷிப்பை உடைக்கிறதுங்கிறது வந்து நாங்கள் கிடையாது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ரிலேஷன்ஷிப்பை ராங்காக வந்து இது பண்ணி அந்த ஃபேமிலி இன்ஸ்டியூட்டுங்கிற ஒரு விஷயத்தையே தன்னுடைய ஒரு லாபத்துக்காக சுய லாபத்துக்காக பயன்படுத்திக்கூடியவங்க தான் இந்த நார்சிஸ்ட்.
அப்படிங்கும்போது அந்த சிஸ்டத்தை நம்ம உடச்சு தான் ஆகணும், வேற வழி இல்லை.
ம்.
ஏன்னா அவங்கள காப்பாற்றி தானே ஆகணும். அவங்கள காப்பாற்றுறதுக்கு வேற வழி இல்லையே. ஏன்னா இவங்க கல்ச்சுரல்ங்கிற ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு, ரிலீஜியஸுங்கிற ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு, நம்ம ரிலீஜியஸ்லாம் அப்படி கிடையாதுப்பா, டிவோர்ஸுங்கிறதெல்லாம் எங்கள் ஜாதியில பழக்கம் இல்லை, எங்கள் மதத்தில் பழக்கம் இல்லை, இப்படிங்கிற மாதிரி விஷயங்களை சொல்லிட்டு சொல்லிட்டு இந்த கல்ச்சரும் இந்த ஜாதியும் இந்த மாதிரியான ஸ்ட்ரக்சர் இது எல்லாமே கிட்டத்தட்ட முழுக்க முழுக்க நார்சிஸ்ட் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்கிற பட்சத்தில் அதை உடைக்கிறதுக்கு எங்களை மாதிரி சைக்காலஜி ஓரியன்டான விஷயங்களை பண்ற, சயின்டிஃபிக்கல் ஓரியன்டான விஷயங்களை பண்ணக்கூடிய ஆட்கள் நாங்கள் தயங்குறதே இல்லை. அதான் உண்மை.
ஓகே. ஆக்சுவலா இது ஒரு நல்ல பதில். ஏன்னா அதுல அந்த காலம் ஃபுல்லா வந்து நம்ம உள்ள போட்டு புழுங்கி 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 கஷ்டப்படுறதுக்கு ஏதோ ஒரு சொல்யூஷன் கிடைக்குதுன்னா மேபி எனக்கு தெரிஞ்ச அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எங்க நம்மளை விட்டுட்டு நம்ம நார்சிஸ்ட் நம்ம நார்சிஸ்ட்னு தெரிஞ்சு நம்ம ஒய்ஃப் எங்க ஓடிடுமோன்ற பதட்டத்துல போட்டதா கூட இருக்கலாம் மேபி.
ஓகே, எஸ், ஆமா ஆமா,
லைக் ஏன்னா எனக்கு ஒருத்தர், நான் உங்ககிட்ட லாஸ்ட் டைம் கூட சொல்லியிருந்தேன், நான் வந்து அவங்க ஒய்ஃப் நார்சிஸ்ட்னு சொல்லி உங்க வீடியோஸ் எல்லாம் அமுச்சு காமிச்சேன் அப்படின்னு. அப்புறம் ரீசெண்ட் டேஸ்ல தான் எனக்கே தெரிஞ்சது நான் சொன்னாலே ஒரு நார்சிஸ்டா இருக்கு அப்படின்றது.
<laughs> அதான் உண்மை.
ஸோ லைக் இவங்க வந்து அவ்வளோ நாளா அவங்களோட ஒய்ஃபை அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே ப்ளேம் பண்ணிட்டே இருந்தாங்க. அப்புறம் ரீசெண்ட் டேஸ்ல நம்ம அவங்களோட ட்ரேட்ஸை பார்க்கும்போது, அட பாவி நீதாண்டா அந்த நார்சிஸ்ட், இவ்வளவு நாளா வந்து அவங்க அவங்கன்னு காரணம் சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ
ஆக்ஷன், எஸ். இதே மாதிரி நார்சிஸ்ட் வந்து எங்கிட்ட கவுன்சிலிங்கே வருவாங்க.
ஓகே.
<laughs> கிட்டத்தட்ட வந்து ஒரு டார்க் சைக்காலஜிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கு. அதாவது இவங்களை இன்னும் எப்படி மேனிபுலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த சைக்காலஜியை ஒரு டூலாக யூஸ் பண்ணி நார்சிஸ்ட் வந்து இந்த மாதிரி ஆட்களை டாமினேட் பண்றதுக்கு எங்ககிட்ட வருவாங்க. அவங்க எந்த கதையும் சொல்ல மாட்டாங்க.
ஓ.
தான் மிகப்பெரிய ஒரு விக்டிம்னோ, நான் ஏதோ அந்த கேஸ்ல மாட்டிக்கிட்டு இருக்கேன், அதாவது இந்த மாதிரி எனக்கு எதிராக வந்து அந்த பொண்ணு வந்து கேஸ் போட்டா நான் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கேன், நான் எப்படியாவது என் குழந்தைக்காக பார்க்குறேன், எப்படியாவது வந்து இந்த டிவோர்ஸ் கேஸை வந்து உடைக்கணும், உடைச்சிட்டு அவங்க கூட நான் சந்தோஷமா வாழணும் அப்படின்னு அவர் சொல்லுவார்.
ம் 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 ம்
மேலோட்டமா அவங்க சொல்லுவாங்க.
ஓகே ஓகே
ஒரு பொண்ணா இருந்தாலும் மேலோட்டமா சொல்லுவாங்க, பயங்கரமா அழுவாங்க, தன்னை விக்டிமா காட்டிப்பாங்க. பட் அந்த மாதிரி நேரத்துல கூட நிதானமா அவங்க நாசிஸ்டா இல்லையாங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்றதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் எங்ககிட்ட இருக்கு. எங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும்.
ம்
அப்படி பண்ண முடியுங்கிற பட்சத்தில் ஒன்ஸ் நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோங்கிற பட்சத்தில் நாங்கள் டேரெக்டாகவே சொல்லிடுவோம், இதில் எங்களால் ஒன்றும் ஹெல்ப் பண்ண முடியாது.
ஓகே, உனக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, ஓடங்கிட்டு.
ஓகே, வாய்ப்பு இல்லை. ஆமா, தாராளமாக சொல்லிடுவோம். அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க ஏன் சார் கம்பல் பண்றீங்க?
ஆ ஆ
அந்த பையனுக்கு விருப்பம் இல்லைங்கிற பட்சத்தில் நீங்க ஏன் மேம் கம்பல் பண்றீங்க? யார் கம்பல் பண்ண முடியும்? இந்த கான்ஸ்டியூஷன்ல ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனியாக வாழ்றதுக்கான சுதந்திரம் இருக்கு. அவங்க சுதந்திரமா சந்தோஷமா வாழ்றதுக்கான அந்த ஒரு உரிமைங்கிறது அவங்களுக்கு இருக்கு. நீங்க ஏன் அதை தடுக்கிறீங்கிற மாதிரி அப்படியே சொல்லி அதை நாங்கள் வந்து பிளாக் பண்ணிடுவோம். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோட எத்திக்ஸ் ஒன்னே ஒன்று, நல்லவங்க என்னைக்கு நல்லா இருக்கும், அப்பாவிகள் என்றைக்கு வந்து காப்பாற்றப்படணும், அது மட்டும்தான் எங்களோட எத்திக்ஸ், வேற ஒன்றும் இல்லை.
இந்த நார்சிஸ்ட்லேயே நிறைய டைப்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் கூட நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
எஸ்,
எனக்கு பெருசா அதுல ஐடியா இல்லை, பட் நீங்க எங்களுக்கு கொஞ்சம் என்ன மாதிரி டைப்ஸ் இருக்கு கொஞ்சம் பேசிக்ஸ் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
கிட்டத்தட்ட வந்து ஆறு வகையான நாசிஸ்ட் இருக்கு. இதுல இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப பெரிய அளவில் பிரச்சனைக்குரிய நாசிஸ்ட் அப்படிங்கிறது செரிபிரல் நாசிஸ்ட். செரிபிரல் நாசிஸ்ட் அப்படிங்கிறவங்க வந்து முழுக்க முழுக்க ரொம்ப டேலண்டடாக இருப்பாங்க.
ஓ.
அவங்க நல்லா படிச்சிருப்பாங்க, ஈவன் ஃபாரின்ல வேலை பார்ப்பாங்க, பயங்கர டேலண்டடாக இருப்பாங்க.
ஓகே.
சில பேர் அட்வொகேட்டாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு அதில் வந்து எல்லா விதமான நூக் அண்ட் கார்னரையும் தெரிஞ்சு வச்சக்கூடிய ஆளாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் வந்து அதே நேரத்தில் டாமினேட்டிங் பிஹேவியரும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அறிவு சார்ந்த ஒரு நாசிஸ்ட்டை வந்து வந்து தோக்கடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ம் ம் கஷ்டம்.
அது ரொம்ப ரொம்ப இதான ஒரு விஷயமும் கூட, அது ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு விஷயமும் கூட. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நாசிஸ்ட்டை வந்து கையாளுறதுக்கு ஒரு ப்ரொஃபஷனுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது தேவை. இது ஒரு பேசிக்கான வகை. ரெண்டாவது மெலிக்னன்ட் நாசிஸ்ட் இருக்கிறாங்க. மெலிகன் நாசிஸ்ட் அப்படிங்கிறவங்க மெலிக்னன்ட் ப்ளஸ் கம்யூனல் நாசிஸ்ட் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சொசைட்டியோட சப்போர்ட்டை எப்பயுமே தனக்காக வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
ஓகே
சில அரசியல்வாதிகள் கூட கம்யூனல் நாசிஸ்டா இருக்கிறாங்க. ஓகே, அவங்க எப்பயுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, அவங்களுடைய பர்சனலான பிரச்சனையில இருந்து அவங்களை தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக ஒரு அரசியல் ஒரு கட்சியவோ இல்லை ஒரு இதையோ அவங்க வந்து சார்ந்திருப்பாங்க. அந்த ஒரு செலிபிரிட்டியா கூட அவங்க இருப்பாங்க. அந்த செலிபிரிட்டி அந்த ஒரு ஓரியன்டான விஷயத்த தனக்கு ஒரு கவசமா மாத்திக்கிட்டு அவங்க அது மூலமா வந்து தப்பிச்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்க. இந்த ரிலீஜியஸ் ஓரியன்டான விஷயங்கள், இந்த கம்யூனல் நாசிஸ்ட்லாம் இருக்கிறாங்க, அதெல்லாம் பயன்படுத்தி அவங்க தப்பிச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான இருக்கிற ரொம்ப டேஞ்சரஸான நாசிஸ்ட் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட நம்ம ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது இருக்கு. தயவுசெய்து நீங்களா எதையும் டயக்னாஸ் பண்ணிட வேண்டாம். அதாவது இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் வந்து அவங்களா எதுவும் டயக்னாஸ் பண்ணிடக்கூடாது.
ஓகே.
ஒரு சைக்காலஜிஸ்ட்டை வாங்க, நீங்க கன்சல்ட் பண்ணிக்கோங்க. கன்சல்ட் பண்ணி முதல்ல அவங்க நாசிஸ்டா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது ஒரு நார்மலான குடும்ப சண்டைங்கிற பட்சத்தில் நாங்களே அதுக்கு என்ன பண்ணலாங்கிற ஒரு விஷயத்த நம்மளே சொல்லுவோம். சொல்லி அதை எப்படி வந்து திரும்பி அதை சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயங்களையும் நம்ம சொல்லுவோம். ஒருவேளை வந்து அது வந்து நாசிஸ்டா இருக்கிற பட்சத்தில் அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், போல்டா எப்படி ஹேண்டில் பண்ணலாங்கிற விஷயங்களை நம்ம சொல்லிக் கொடுப்போம். அவங்ககிட்ட இருந்து விலகி வர்றதுக்கு இந்த எமோஷனல் ஸ்டஃபை எப்படி வந்து நம்ம சரி பண்றதுங்கிறதையும் நம்ம சொல்லிக் கொடுப்போம்.
இந்த நீங்க இப்ப சொன்ன மாதிரி தான். ஏன்னா லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ பண்ணும்போதே சொல்லியிருந்தாங்க, நீங்க சொல்ற கேரக்டர்ஸ்லாம் பார்த்தா எல்லா எல்லா மனுஷனுக்குள்ளேயும் தான் அந்த கேரக்டர்லாம் இருக்கு. நீங்க அப்படி பார்த்தா எல்லாரும் நார்சிஸ்ட் தான், எல்லாரும் கடையை காலி பண்ணிட்டு கிளம்புங்க, இதுக்கே பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம் <laughs> ம்
பட் நீங்க இப்போ சொல்ற மாதிரி நம்ம பேசும்பொழுதே ஓ நம்ம ஹஸ்பண்ட் நார்சிஸ்டா இருப்பாங்களோ, ஓ நம்ம ஒய்ஃப் நார்சிஸ்டா இருப்பாங்களோ நிறைய பேர் நினைப்பாங்கல்ல. எதெல்லாம் நார்சிஸ்ட்னு நினைச்சு நம்ம குழப்பிக்க கூடாது ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட் விஷயங்கிறது கோபம் வர்றதுங்கிறது நாசிஸ்ட் கிடையாது. ஒரு பர்சன் கோபம் வந்துட்டாங்கனாலே அவங்க நாசிஸ்ட் அப்படின்னு சொல்றது கிடையாது.
ஓ
ரெண்டாவது, ஒரு பர்சன் தன்னை தற்பெருமையாக பேசிக்கிறாங்கனாலே அவங்க நாசிஸ்ட் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. மூணாவது, அவங்க கொஞ்சம் லேசியாக இருக்காங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி கொஞ்சம் வந்து நெகோஷியேட்டாக இருக்கிறாங்க அப்படின்னு உடனே அவங்க நாசிஸ்ட்னு சொல்லிடக்கூடாது.
ம்
நாலாவது விஷயம், அவங்க மற்றவங்ககிட்ட பேசுறத கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணுறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், தன்னுடைய அம்மாவை எதிர்த்து பேசுறதுக்கு அவங்க கொஞ்சம் சங்கடப்படுறாங்க, அவங்க அப்பாவை எதிர்த்து பேசுறது சங்கடப்படுறாங்க அப்படின்னு உடனே நீ நாசிஸ்ட், அதனால தான் அவனுக்கு நீ சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு நீங்கள் சொல்லிடக்கூடாது. அஞ்சாவது ரொம்ப முக்கியமான விஷயம், சில பேர்த்த பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கலாம், சில பேர் வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கலாம். ஸோ வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறவங்க, அதே மீடியத்தில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க, அப்படி இருக்கக்கூடிய இன்டென்ஷன்ல இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அதுக்காக நீ முன்னேறாமே இருக்கிற, இனி ஒரு நாசிஸ்டா இருப்ப போல தெரியுது, உன்னோட உனக்காக வந்து எல்லாத்தையும் நீ பண்ணிக்கிற, அதனால நீ ஒரு நாசிஸ்டா இருப்ப போல, இந்த மாதிரி விஷயங்களை பல நேரங்களை குழப்பிக்கிறாங்க.
அந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு ஆட்களை வந்து, ஏன்னா அதுதான் ரொம்ப நெருக்கமா இருக்கு.
Exactly.
அந்த superiority காம்ப்ளெக்ஸும் நார்சிஸ்டும் ரொம்ப நெருக்கமா இருக்கும்பொழுது கண்டிப்பா இதையும் அதையும் மிஸ்டேக் பண்ணிப்பாங்க.
Yes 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 yes
okay. So இந்த இந்த மாதிரி செல்ஃப் டயக்னைஸ் பண்ணிட்டு நார்சிஸ்ட் இல்லாத ஆளு, ஆனா அவங்க நார்சிஸ்ட் தான்ட்டு யாராவது வந்து இந்த மாதிரிலாம் உட்காந்துட்டு இருப்பாங்களா எப்படி?
தாராளமாக உட்காந்துட்டு இருப்பாங்க.
<laughs>
எனக்கு கண்டிப்பாக வந்து அவங்க நாசிஸ்டா நாசிஸ்டாம்பாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, ரொம்ப சந்தோஷம் அவங்க நாசிஸ்டான. நான் என்ன நினைப்பேன்னா, அந்த விக்டிம் வந்து நம்ம காப்பாற்றிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவங்க கிட்ட இருந்து அவங்கள காப்பாற்றிடுவோன்ட்டு நீங்கள் அவங்ககிட்ட வந்து விலகிருங்கன்னு சொல்லுவோம்.
ஓகே
இல்லை இல்லை என்னால் விலக முடியாது அப்படின்னா நீங்கள் என்னதான் பண்ண விரும்புறீங்க? இன்டெரக்டாக அவங்க பார்க்கும்போது அவங்க உங்களை கண்ட்ரோல் பண்ண நினைப்பாங்க.
ஓகே ஓகே
ஸோ இல்லாத ஒரு ஆட்கள் பல நேரங்கள் அப்படி மாட்டிக்கிறது உண்டு. ஏன்னா முதல்ல நம்ம போய் ஆஜராயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாசிஸ்ட் முதல்ல நம்ம கிட்ட வந்து அவங்க வந்து ஆஜராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
ஸோ மேக்ஸிமம் யார் ஒருத்தவங்க இல்லாத ஆட்களை, நாசிஸ்ட் இல்லாத ஆட்களை இப்படி ப்ரீ டயக்னாஸ் பண்ணி பயங்கரமாக குழப்பிக்கிறாங்களோ, ஒன்று அவங்க பயங்கரமான குழப்பவாதிகளாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு மறைமுகமான நோக்கங்கிறது இருக்கலாம். That could be like that.
இந்த நார்சிஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியுமா யாராலையாவது? எனக்கு ஏன்னா ஏன்னா இந்த கேள்வி வந்து எல்லாருக்குள்ளயுமே இருக்கு. என்னால விட்டுட்டு போக முடியாதுங்க, இது என்ன சொன்னாலும் போக முடியாது, ஆனா எனக்கு இதுக்கு மட்டும் சொல்லுங்க, என்னால நார்சிஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்னு என்னென்னலாம் நான் ப்ளே பண்ணணும் அப்படின்ற கொஸ்டின்.
நாசிஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ஈஸியான விஷயம் தான். ஓகே, ஏன் நான் சொல்கிறேன்னா, பொதுவாக வந்து உங்களுக்கு முன்னாடி இருக்கிற எந்த விதமான டிமாண்டும் உங்கள் மேலே இல்லாமல் இருக்கிற, நான் என் பாட்டுக்கு இருக்கேன், உன் உன்கிட்ட வந்து எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய ஆட்களை தான் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம் ம் ம்
அப்படிப்பட்ட ஆட்களை உங்களால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. உங்கள் மேலே எந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லைன்னா நீங்கள் எப்படி அவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும்? பட் நாசிஸ்ட் என்னைக்குமே உங்கள் மேலே பலவிதமான மில்லியனா மில்லியன்ஸ் மில்லியன்ஸ் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷனும் அவங்க மேலே வச்சிருக்கிறாங்க இல்லையா?
எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சிருப்பாங்க. ஓகே.
அதை வச்சு நீங்கள் ஈஸியாக அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ம் ம்
இந்த ஃபர்ஸ்ட் திங்க் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஃபியர் ஆஃப் அபாண்டன் இருக்கு பாருங்க, தன்னை விட்டுட்டு போயிடுவாங்களோ விக்டிம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. அதை வச்சு நீங்க வந்து அவங்க கிட்ட ரொம்ப அசர்ட்டிவா சில விஷயங்களை சொல்ல ஆரம்பிங்க. நீ என்ன டாமினேட் பண்றேன்னா, நீ என்ன அடிக்கிறேன்னா, எங்ககிட்ட நிறைய பேர் கவுன்சிலிங் வந்திருக்காங்க. சார் ஒரே ஒரு விஷயம் தான் சார், எனக்கு இந்த நாசிஸ்ட் வந்து அடிக்காம இருந்துட்டாலே போதும் சார், இவங்க என்னை அடிக்கிறாங்க சார், இதுக்கு நான் என்ன பண்றேன்னு ஒரே ஒரு தடவை சொல்லுங்க சார் அப்படின்னு. நான் ஒரே ஒரு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்றது உண்டு, நீ என்னை வந்து அடிக்கிறேன்னு சொன்னா நானும் வந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு பொறுமையா இருப்பேன்னு நீ நினைக்காத. நீ அடிக்கிறேன்னு சொன்னா இதை விட ஒரு பெரிய நடவடிக்கை எதுவோ அதை நான் எடுப்பேன். Which means நான் திருப்பியில் அடிக்க மாட்டேன். நான் திருப்பி அடிச்சேன்னா தான் வெறும் நார்மல் சண்டே ஆயிருமே, அப்பெல்லாம் நான் செய்ய மாட்டேன். நான் போலீஸுக்கு போவேன், நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், நான் நூறுக்கு ஃபோன் பண்ணுவேன்.
ம்
ஒரே ஒரு பிசி, ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி நின்னாருன்னா இந்த நாசிஸ்டுக்கு எல்லாம் அடங்கி போயிடும். அவ்வளோதான் அதோட விஷயம். ஒரே ஒரு போ அந்த அவங்க அடிக்கிறாங்க, அடிச்சு நமக்கு முகம் வீங்குது, ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னா அதை ஒரே ஒரு தடவை ஃபோட்டோ எடுத்து ஒரே ஒரு தடவை வீடியோ எடுத்துக்கிட்டு திருப்பி ஒரு தடவை அவங்க கிட்ட காட்டிட்டு இது எல்லாத்தையும் நான் மெயில் பண்ணி வச்சிருக்கேன். நீ என்ன பண்ணாலும் இந்த விஷயங்களை அழைக்க முடியாது. நாளைக்கு நான் போய் கோர்ட்டில் நின்னேன்னா உங்களுடைய கதி அவ்வளோதான். சும்மா நீங்கள் வந்து அந்த குடும்பத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு நீங்கள் இஷ்டத்துக்கு என்னன்னாலும் பண்ணுவீங்க, அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிறத மூஞ்சிக்கு நேருக்கு நேரம் நீங்கள் சொன்னீங்கன்னா நாசிஸ்ட் பயப்பட ஆரம்பிப்பாங்க.
ஒரு ஃபினான்ஷியல் டிபெண்டன்சி இருந்தது அப்படின்னா அவங்க மேல நம்ம எப்படி மிரட்ட முடியும்?
அதான் அவங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வழி. தாராளமாக ஃபினான்ஷியல் டிபெண்டன்சிங்கிறது இருக்கட்டுமே. இப்போ ஃபினான்ஷியல் டிபெண்டன்சி இருந்துச்சுன்னு சொன்னால் இப்போ நீங்கள் நல்லா பாருங்கள், ஃபினான்ஷியலி நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் நாசிஸ்ட்டுக்கு சொசைட்டி முன்னாடி வந்து தான் நல்லவங்கன்னு காட்டிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
முக்கியம். ஓகே.
அப்போ என்ன செய்யலாம்னா, ஃபினான்ஷியலி கண்ட்ரோல் பண்ணுறாருன்னா இந்த விஷயங்களை சொசைட்டி ஓரியன்டாக முதல்ல உங்களுக்கு யார் யாரெல்லாம் தெரியுமோ அவங்ககிட்ட எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிக்கும்.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் அவங்க சம்மந்தப்பட்ட ஆட்கள்ட்டையும் நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணுங்க. இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் வெளிப்படையாக சொல்லும்போது இதெல்லாம் தெரிய வருது, தெரிய வந்துச்சுன்னா அப்போ இந்த ஃபினான்ஷியலி கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதம் ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு வந்து எந்த விதமான சப்போர்ட் இல்லாமலாம் இருந்திருக்காங்க. எந்த விதமான சப்போர்ட்டையும் கொடுக்காம இருந்திருக்காங்க.
ம்.
ஃபினான்ஷியலி ஜீரோவா அந்த பொண்ணை வேலைக்கும் போக விடாம, அதே நேரத்தில் அந்த பொண்ணுக்கு ஃபினான்ஷியல் கண்ட்ரோலும் அந்த ஃபினான்ஷியலாக எதுவும் கொடுக்காமலாம் இருந்திருக்காங்க. முழுக்க முழுக்க காய விட்டுருக்கிறது. அப்படிலாம் செய்யும்போது என்ன செய்யலாம்னா அந்த பொண்ணு தாராளமாக இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு வீடியோ மாதிரியோ இல்லை ஒரு ப்ரூஃப் மாதிரியோ எடுத்து எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லலாம்.
ஓகே.
சொன்னால் மட்டும்தான் இவங்க சொசைட்டிக்கு பயந்து மட்டும்தான் இவங்க வந்து கண்ட்ரோல் ஆவாங்களே தவிர, நீங்கள் அமைதியாக போகிறீங்க, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறீங்க, எல்லாத்துக்கும் சரி சரின்னு மண்டையாட்டிட்டு போறீங்கன்னா உங்களால் கடைசி வரைக்கும் நார்சிஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நீங்கள் கடைசி வரைக்கும் விக்டிமாக இருந்து ரொம்ப ரொம்ப படாத பாடெல்லாம் பட்டுட்டு தான் போவீங்க. இங்கே இருக்கும்போதே நரக வாழ்க்கை நீங்கள் அனுபவிப்பீங்க.
ம்ஹ்ம். இல்ல இந்த ஒரு சில நார்சிஸ்ட் எல்லாம் நான் இந்த நீங்க ஒர்க் பண்ற இடத்துக்கு வந்து நான் உங்களை பிளாக்மெயில் பண் பிளாக்மெயில் அந்த மாதிரி, ஓ நீ நீ வந்து என்னை இப்படி பண்றல, நான் நீ வேலை பார்க்குற இடத்துக்கு வந்து நான் உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்ற மாதிரியான ஆட்டிடியூட்லாம் இருக்கும்போது இவங்க ஏதாவது இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பண்ணிட்டு திடீர்னு அவங்க அந்த ஒர்க் பிளேஸ்ல வந்து ஒரு ஒரு கேஸ் கிரியேட் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றது?
அதான் முக்கியம். நார்சிஸ்டிக் என்றைக்குமே சோசியல் ஆன்சைட்டி ரொம்ப அதிகம்.
ஓகே.
அவங்க நேரடியாக சும்மா ரவுடி மாதிரி வந்து உள்ளே வந்து எல்லாத்தையும் பண்ணிட மாட்டாங்க.
<laughs> ஓகே.
அப்படி பண்ணிட்டாங்கன்னா அதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அகெயின்ஸ்டான ஒரு இதாக மாறிடுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே வந்து நமக்கு இருக்க மேலே இருக்கக்கூடிய மேனேஜர்கிட்டயோ நமக்கு மேலே கூடிய ஆட்கள்கிட்டயோ வந்து ரொம்ப பரிதாபமாக அப்படியே ஒரு விக்டிம் இது பண்ணுவாங்க.
ம்ஹ்ம்.
அப்படி பண்ணாங்கன்னா நீங்கள் எல்லா எல்லாத்த விஷயங்களையும் நீங்கள் டேரெக்டாக சொல்லிடலாம். ஆஃபீஸ் விஷயத்தை தவிர வேற எதுவுமே பேச வேணாம்னு மேலே இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட நீங்கள் போல்டாகவே சொல்லிடலாம்.
ஓகே.
அதுக்கு மேலே இன்டெரக்டாக அவங்க டார்ச்சர் பண்ணுறாங்க, உங்களை வந்து ஸ்கேப் ஒரு ஸ்கேப் கோட்டிங் மாதிரி உங்களை வந்து பலியாடு மாதிரி அங்கே மாற்ற வைக்கிறது ஏதாவது பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு பண்ணுறாங்கன்னா அதுக்கு அஃபிஷியலாக என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ நீங்கள் எடுக்கலாம்.
ம்ஹ்ஹ்ம்.
அதுக்கு மேலே உங்களால் முடியலன்னா போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு விஷயங்கள் இருக்குன்னா அஃபிஷியலாக நீங்கள் என்னென்ன பண்ணணுமோ அதை எல்லாத்தையுமே பண்ணணும்.
Okay.
That's a matter.
இந்த இந்த ரியாக்ஷனே வந்து நார்சிஸ்ட கண்ட்ரோல் செயல்பட விடாம கொஞ்சம் வச்சிருந்தோம்னா மட்டும்தான் நம்ம கொஞ்சம் சேஃபா அந்த ஃபேமிலிக்குள்ள ரன் ஆக முடியும்.
Yes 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 இது லாங் டைமாக உங்களால் செய்ய முடியாது. டெம்பரவரியாக அவங்ககிட்ட இருந்து வரணும். அதுக்காக ஒரு ப்ரீத்திங் டைம், அதுக்காக இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுக்கோங்க.
ஓகே.
That's a matter.
Okay okay. இப்போ இடையில சம்டைம்ஸ் எப்பயாவது சைலண்ட் ஆவாங்களா? இப்போ இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணும்போது மேபி ஒரு ஒரு one year two year silent ஆயிட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்றது அந்த மாதிரி இருக்குமா?
பொதுவாக அதுக்கான கூலிங் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டிசார்டருக்கும் கூலிங் பீரியட் இருக்குது.
ஓ ஓகே.
எபிசோடு ஓரியன்டாக எபிசோட்ஸ் ஓரியன்டாக சைக்காட்ரிக் சை சைக்காட்ரிக் ஓரியன்டான பிரச்சனைகளாக இருக்கவங்களுக்கு கூலிங் பீரியட் இருக்குது. Which means schizophrenia patient கூட ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த் வந்து திடீர்னு நார்மலாக இருக்கிற மாதிரி ரொம்ப அமைதியாக ரொம்ப அப்படியே பேலன்ஸ்டாக இருப்பாங்க. ஆனால் பர்சனாலிட்டி டிசார்டர் இருக்கிற இந்த பைப்போலர் பைப்போலர்லேருந்து தொடங்கி பார்டர் லைன்லேருந்து தொடங்கி நார்சிஸ்ட் வரைக்கும் யாருக்கும் வந்து அந்த கூலிங் பீரியட் கிடையாது.
ம் ம்.
இவங்க அமைதியாக இருக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணங்கிறது அவங்க இன்டென்ஷனலாக அமைதியாக இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
இன்டென்ஷனலாக என்ன அர்த்தம்? ஒருவேளை இது வரைக்கும் நம்ம நம்மளோட ராஜ வித்தை ராஜதந்திரங்கள்லாம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் யோசிச்சு திருப்பி முடிவெடுப்போங்கிறதுக்காக அவங்க இருக்கலாம். இல்லை நீங்கள் இந்த மாதிரி இப்போ அடுத்தடுத்து ஸ்டெப் எடுக்க ஆரம்பிக்கிறீங்க, ரியாக்ஷன் பண்ண ஆரம்பிக்கிறீங்க பாருங்க, இதுக்கு மேலே அவங்க கிட்ட ஒன்றும் பிளான் இல்லை.
ம் ம் ம். ஓகே.
ஸோ அதனால கொஞ்சம் யோசிச்சு கொஞ்சம் நிதானமாக ஆமா, அதைத்தான் நம்ம லவ் பாம்பிங் ஸ்டேஜ்னு சொல்றோம்.
பாயிண்ட் வரட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா? ஓகே.
அந்த நேரத்தில் ரொம்ப அமைதியாக அவங்கள விடுவாங்க. Which means நீங்க இந்த வாழ்க்கையிலேயே வாழுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டைரக்டான இன்டென்ஷனுக்காக.
நான் திருந்திட்டேன்.
ஆமா, நான் திருத்திட்டேன்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஜோக்ல சொல்ற மாதிரி, சார் முன்னாடி பார்த்தோன்னே பாத்தீங்களா சார், எக்ஸ்கியூஸ் மீ, இந்த அட்ரஸ் எங்க இருக்காங்க கேட்கிற மாதிரி, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை.
நான் திருந்திட்டேன் அந்த மாதிரிதான். நான் திருந்திட்டேன். அதே பேர் அவனுக்கு தெரியும் இல்ல, அவனே சொன்னான், அவனே சொன்னான்னா அவன் திருந்திருப்பான்டா அந்த மாதிரிதான் பண்ணிருப்பாங்க.
அதே மாதிரியான விஷயங்கள் தான்.
ஓகே, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி sir.
That's all. Thank you ma'am, thank you.